இதால் ஒரு உயிரையே நாங்கள் இழந்துனாங்க.
ஐயாண்ட வீட்டுக்கு தான் போகிறோம்.
இங்கே பாருங்க இந்த தண்ணி பாஞ்சது உள்ளுக்கு மனுஷி பிள்ளைகள் நான் உள்ளுக்கு ஒரு தர் ஒரு தொடர்பும் இல்லை எனக்கு.
ட்ரெஸ்ஸு
இப்போ இந்த ஜனாதிபதியில் இது சரி வராது.
ஆமாம், இதெல்லாம் அவ்வளோ பெரிய பள்ளங்களா என்ன?
ஓ.
அந்த மோட்டர் சைக்கிள் இல்லை, இது சைக்கிள் உருட்டி கொண்டு வரதும் கஷ்டம் இதுக்குள்ள.
சி ஒன்றுமே செய்ய இந்த ஜனாதிபதி முழுமையாக செய்வார் எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது மந்த குத்தியை கொண்டு வந்திருக்கலாம், தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க.
ஆ, ரோட்டு நீளத்துக்கு இப்படி தான் இருக்கு என்ன?
ஐயோ கடவுளை, ரோடு பாருங்க ரோட்டை.
ரோட்டு நீளத்துக்கு ஐ.
ஓ இந்த மானு இந்த அளவு தண்ணி முழுகி கொண்டு நிற்கிறார். போன் ஒரு தொடர்பும் இல்லை, ஒரு இடத்துலையும் வேலை செய்ய இல்லை. இந்த வெள்ளத்துக்கெல்லாம் மூன்று நாளைக்கு முன்னம் போட்டில் விட்டு தான் ஆக்களை ஏற்றுது எங்களை குடும்பங்களை. இனி வே- மோட்டர் சைக்கிளும் போகாது, ஒன்றும் போகாது, நடதான் இது கிடக்கிற நிலைமையா இருக்கா வந்து பார்க்கணும்.
நடந்தா
நாங்கள் காவேட்டு கொங்குரீட்டு கேட்கல ஓரளவான கிரவலை போட்டு ரோ இந்த ரோட்டை வச்சு என்ன செய்யலாம்?
கண்டிப்பாக இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து ஒரு ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு பாதை, அதாவது முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஊருக்கு முன்னால் போகக்கூடிய ஒரு பாதையில் வந்து நிற்கிறோம்.
ஓ
ஐயா, இந்த இடத்துக்கு வந்து என்ன பேர்?
வழிகண்டல் பெரிய குளம், கண்டாவளை சந்தியிலேருந்து பெரிய குளம் வழி ஓ பாதை.
பெரிய குளம் கண்டாவளை சந்தில இருந்து பெரிய குளத்துக்கு போகிற முக்கியமான ஒரு பாதை. இங்- இந்த ரோட்லேயும் ஆட்கள் இருக்கிறாங்க, அங்காலயம் வந்து ஆட்கள் இருக்கிறாங்க.
அங்காலையும் இருக்கு
ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பொதுவான பாதைன்னு சொன்னால் இதுதான். பக்கத்தில் ஒரு வாய்க்கால் ஒன்று பாயுது கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சாதாரணமான ஒரு வீடியோன்னு நினைக்காதீங்க. அதாவது வருஷம் வருஷம் இவங்கள் படக்கூடிய துன்பங்கள், வே- கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கணும் ஸோ அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை பார்க்கக்கூடியவங்க இவங்களுக்கு உதவிகள் ஏதாவது செய்ய முடியும்னு சொன்னால் அவங்களால செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சொல்லியிருக்கோம்.
கிரவல் போடுறதுக்குண்டாலும் ஒரு சின்ன உதவி கிடைத்தாலும் அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
அவ்வளோதான் நான் கேட்குறேன்
கட்டாயம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க யாருக்காவது. இந்த ரோட்டுக்கு என்ன பேர் ஐயா?
வந்து வட்டாக்கட்சிக்கு வந்து இப்படி கண்டாவளை சந்தி puliyampokkanai சந்திக்கு உள்ள இடையில வந்து வட்டக்கச்சி சந்திக்கு போய் ஏறுது.
ஆ. ஆ
இதால் கிட்டத்தட்ட இல்லைனாலும் இருநூறு இருநூற்றம்பது ஏக்கருக்குரிய வயல் செய்ய செய்கிறாங்க.
ஆ.
சரியோ, வயல்காரரும் கமக்காரரும் இதை பற்றி வயலை பற்றி இந்த ரோட்டை பற்றி யோசிக்கிற இல்லை, நாங்கள் தான் பெரிய துன்பப்படுறோம். இதால் இந்த ரோட்டு ஒரு பெரிய ஒரு பாதிப்பான ரோட்டு. இதால் ஒரு உயிரையே நாங்கள் இழந்துனாங்க.
ஆ என்ன நடந்தது ஐயா?
இதை விட மூன்று இது இந்த ரோட்டால் என்ன நடந்ததுன்னு கூட ஒரு உயிரை இழந்தாங்க. என்னங்க வரையலாம வீ- வீட்டை ஓ, வீட்டை இருந்து நாங்கள் எங்களுடைய மாமியை ரோட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எங்களால் இயலாது.
வரை, ஆ போய் மீட்க இல்லாம ஆ
கனகாலம் நடந்தது இது இப்போ இல்லை, நடந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட அது நாலு வருஷம் வரும் அது வேற கதை.
ஆ ஆ
நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னா இந்த ரோட்டை முக்கியமாக திருத்தணும். பிரதான கு- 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 குடி குடிமனை இருக்குது, இதுக்குள்ள போய் வாரது.
இந்த வருஷம் இது காலையில் அப்படி அடிச்சு பாஞ்சிருக்கு தண்ணியை ஆற்று மண் தான் இதெல்லாம்
ஃபுல்லாக அடித்து இதெல்லாம் இதெல்லாம் பண்ணி வாங்கி இதுக்கெல்லாம் தான் போட்டு போட்டு ஏற்றுனது இதெல்லாம் போட்டில் வந்து நாங்கள் பாருங்கள் ரோட்டை.
ஆ ஓட்டம் வந்து நீங்கள் வழியில்
இந்த ரோட்டை வச்சு என்ன செய்யலாம் இந்த ரோட்டை வச்சு என்ன செய்யலாம்? ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு குடும்பம் இருக்குது. அது சும்மா இப்போ அந்த ரோட்டை தற்காலிகமாக பாவிக்கிறாங்க.
ஆ.
அதுக்குள்ள ஒரு சும்மா ரோடை மாதிரி, வயல் ரோட்டு மாதிரி.
ஆ
இதுதான் பிரதான ரோட்டு. இதை நான் இது சம்மந்தமாக மூன்று தூரம் நான் இதுக்கு நியூஸுக்கு கொடுத்துருக்குறேன் எந்த ஒரு எனக்கு ஒரு நன்மையும் வரையில்லை இந்த இது வந்து சும்மா முதல்ல இருந்த தற்காலிக ஏஜிஎஸ்
கொடுத்துருக்குறீங்க. இது பள்ளிக்கூடமா ஐயா?
ஆ ஏஜ் ஆஃபீஸ்.
இப்போ இதை ஒருக்கா என்ன மாதிரி இதை செய்யலாம்னு எங்களுடைய ஜனாதிபதிக்கு நீங்கள் இதை ஒருக்கா கொண்டு செல்லணும். இப்போ உள்ள அரசாங்கம் இந்த ஜனாதிபதி கட்டாயம் அவர் எல்லா வேலையும் முன்னுக்கு நின்று செய்கிறார். இதை கட்டாயம் இந்த கருத்து போய் அவருக்கு சேர்ந்தால் கட்டாயம் இதுக்குரிய ஒரு ஆளை விட்டு இதுக்கு என்ன தீர்மானம்னு ஒரு முடிவு எடுக்கலாம் எடுப்பார்.
ம்
இவரில் நல்ல நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு எல்லாருக்குமே. மக்களாகிய நாங்களும் எல்லாரும் இவரை முழுமையாக நம்பியிருக்கிறோம். ரோட்டுக்கும் ஒரு முடிவெடுத்து தரணும்னு நான் கேட்டிருக்கேன். நானும் ஒரு மூன்று லெட்டர் அனுப்பியிருக்கோம். நம்ம போய் சேர சேர்ந்ததோ சேரலையோ தெரியாது யார் என்ன ஓட்டு மாட்டு விட்டாங்கன்னு எனக்கு தெரியாது.
போய் சேரணும் தெரியலை
இது கனகாலமாக நான் நாலு தரம் கொடுத்துட்டேன் நியூஸுக்கு.
ஆ ஆ
இது போய் சேரலை. இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்போ தான் முதல் தடவை இவருக்கு போய் சேரக்கூடிய மாதிரி எங்களுடைய ஜனாதிபதி, மதிப்புக்குரிய ஜனாதிபதி நாங்கள் கையெடுத்து கும்பிடுவோம்.
கொடுக்குது
இதால் எங்களுக்கு பெரிய ஒரு பாரதூரமான இழப்பு ம்.
இழப்பு. உண்மையாக வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நார்மலாக போகிற மாதிரி இல்லை என்னென்னு சொன்னால் இங்கால வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ரோட்டு நிலைமை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு நான் காட்டியிருப்பேன் உண்மையாக வந்து யாராவது இவங்க இந்த மக்களுக்கு வந்து ஒரு ரோட்டு போடுறதுக்கு வந்து உதவி செய்ய முடியும்னு சொன்னால் அந்த ஊர் மக்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்ன இல்லாட்டி இங்கே இருக்கக்கூடிய பிரதேச சபையில் நீங்கள் தொடர்பு கொண்டு அதை யாராவது இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உரியவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி இந்த உதவிகளை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியுமெண்டா ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க பார்த்துட்டு வந்து இது ஒரு நல்ல உள்ளங்கள்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக இந்த ரோட்டை போடுறதுக்கு முன் வரலாம் கண்டிப்பாக
ஓ இப்போ ஒரு ஒரு தொடர கொள்ளலாம் ஆமாம் ஓ பெரிய அது ஆ நாங்கள் காவேட்டு கொங்குரீட்டு கேட்கல ஓரளவான கிரவலை போட்டு ரோலரை போட்டு உருட்டி நடமாடக்கூடிய மாதிரி எங்களுக்கு செய்து தந்தால் அது ஒரு பெரிய உதவி மோட்டர் கன்று போ ஓ ஓ மோட்டர் கன்று போட்டு ரெண்டு கரையும் வெட்டி கிரவலை போட்டு உயர்த்தி தாங்க.
செய்திருந்தால் போதுமே கொஞ்சம் முயற்சி கொஞ்சம் போட்டு விட்டா காணும்
நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழிக்க தேவையில்லை. இது கிடக்கிற நிலைமையாக இருக்கா வந்து பார்க்கணும். நான் டிஎஸ்க்கு முதல்ல அறிவிச்சேனா, ஜிஎஸ்க்கு அறிவிச்சேனா, ஆஹ் அரசாங்க அதிகாரிக்கு முதல்ல இருக்கிறெல்லாம் மண் ஓட்டினெல்லாம் வந்து பார்த்தது.
ம் ஆ.
எந்த விதமான நடவடிக்கையும் இதில் இல்லை எ- எ- எவருமே பார்க்கறது இல்லை.
இல்லை இப்போ
மற்றது மற்றதுக்கு மண்ணோட்டம் கூட.
இப்போ இப்போ தடை செய்தாச்சு முட்டு முழுதா
மண்ணோட்டம் கூட ஆ கள்ள மண் விடுறது கூட.
ஆ ரைட்
ஓ முதல் கள்ள மண்ணெல்லாம் ஓடி டிப்பரெல்லாம் ஓடி முழுத்துக்கும் நான் விளம்பரம் கொடுத்தேன். நான்.
ஆ.
முழு பேருக்கும் தெரியும். நான் நாலாவது தடவை கொடுக்குறோன்னு எனக்கு என்ன எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு ஆட்சியிடம் எடுக்க இல்லை. இந்த ஜனாதிபதி முழுமையாக செய்வார் என்று எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. மக்களாகிய நாங்கள் முழு நம் ம- நம்பிக்கை, நான் மட்டுமல்ல எல்லா மக்களுமே அவரை முழுமையாக நம்பியிருக்காங்க. இன்றைய கூட அவர் ஃபீல்டில் இறங்கி இந்த சனத்தை இவ்வளவோ வேலைகளை பார்த்து அதிகாரிகளை அதை அதை பொறுப்புகளை கொடுத்து அந்த வேலையில் நடக்குது. எங்களுக்குரிய ஒழுங்கான இந்த பாதையை அவருக்கு போட்டு தந்தால் பெரிய உதவி.
சகல இடத்து பாதைகள்.
சகல இடத்து பாதைகள் ஒன்றரை கிலோமீட்டர்
இங்கே ஐயா உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு போகணும் தானே இங்கே எவ்வளோ தூரம் போகணும்
ஒன்றரை கிலோ
ரெண்டு கிலோமீட்டர் போகணும் இதில் ஓ.
ரெண்டு கிலோமீட்டர் போகணும் ஆ.
இ- ரெண்டு கிலோமீட்டர் போகிறது இது எங்கட வீடு மட்டும் அங்கால உள்ளு வட்டகச்சேரிக்கு அங்கே போனதுன்னா அது நாலஞ்சு கிலோமீட்டர் அங்கே
அந்த அங்கே போகும்
நாலஞ்சு கிலோமீட்டர் போகணும்
அந்த மெயின் ரோட்டுக்கு போய் குடோஸ் பண்ணிடுறேன்டா
இப்போ இப்படியே போய் நாங்கள் இப்போ உடைஞ்ச பாலத்துக்கு அப்படி வரலாம்.
ம் ஆ அதுக்கு தான்
அங்கே வரலாம்.
விளங்குது இப்ப நான் சொல்ல.
பாலத்தை தள்ளி அங்கால போய் ஏறலாம்
அங்கால போகலாம்.
இல்லை இப்படி போய் அங்கே சுற்றி இங்கே வரலாம்.
ஆ ஓகே
ஆ, இந்த பாதை அங்கே வட்டக்கச்சிக்கும் போதும் திருப்பி இந்த பாலத்துக்கும் வரலாம்.
அங்கே போய்
ஆ.
வரலாம்.
ஓ இது ஒரு பெரிய பாதை.
இது ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கலாம்.
இதில் ஒரு வாய்க்கால் ஒன்று போவதா ஐயா? இது பெரிய அந்த அளவுக்கு
ஓ, இந்த வா இந்த வாய்க்கால்
இதுதான்
யூஸ் இல்லையே
சொல்லுவாங்க
இதுதான் கல்மடக்கூடிய கண்டாழைக்குரிய சிறுவமுரிய மெயின் பேக்கா.
இதால் ஆ
இதுதான் மெயின் வாய்க்கால்.
ஓ ஒரு ஐம்பது
இப்போ இதுக்கு முக்கியமாக ரெண்டு பக்கம் மோட்டர் கண்டை போட்டு வெட்டி கிரவலை போட்டு ரோலரை போட்டு தர சொல்லுங்க. நாங்கள் நடமாடி தெரிகிறார். இனி வே- மோட்டர் சைக்கிளும் போகாது, ஒன்றும் போகாது.
நடதான்
நடதான்.
நடந்தா
நாலு வருஷத்துக்கு முன்னே நடந்த உயிரிழப்பு இப்படி இந்த நிலைமையில கிடந்தது. ஆட்டோ வராது, ஒன்றும் வராது.
அங்கேருந்து வர அளவில் இங்கே ஆள் மோசம் போயிட்டு. ம். ஆனால் மேலே இனியும் அப்படியான இழப்புகள் வரக்கூடாது. அந்த வெள்ளத்துக்கெல்லாம் மூன்று நாளைக்கு முன்னம் போட்டில் விட்டு தான் ஆக்களை ஏற்றுது எங்களை குடும்பங்களை. அது போய் இயலாதப்பா இங்கே பாருங்க
தான் நடந்து போகணும்
நாங்கள் தொங்கல் வரக்கு வருவோம் நீங்கள்
என்னென்னு போகிறது என்னென்னு வாழ்கிறது என்னென்னு சீவிக்கிறது
சும்மா ஒரு சைக்கிளே கொண்டு வர ஐயா
என்னதோ
ஒன்று இயலாது. ஆ?
நாங்கள் தொங்கல் வரக்கு வருவோம் நீங்கள் ரெடி.
இப்போ நாங்கள் நீங்கள் தொங்க மட்டும் வரைப்பாங்க இப்போ நான் ஒரு வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டில் எனக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குண்டா நான் ஏதோ செய்யலாம் என்னால் அண்டன கூலி வேலை செய்து என் குடும்பத்தை தான் என்னால் பார்க்க இயலும்.
அதுக்கு என்ன போவோம் ம் அது சரிதான்
ஆனால் அந்த ரோட்டை எனக்கு என்னால் இயல்பாக செய்ய இயலாது. நானும் கற்று கற்றுன்னு கத்தி மூணு நாலு தரம் மீடியத்தை கொடுத்து களைச்சி போனேன்.
ஆ ஆ
மெயின் ரோட்டு அண்டியெல்லாம் வசதி வாய்ப்போட முன்னுக்கு இருக்கிறாங்க, பின்னுக்கு தங்கி இருக்கிறாங்களும் பெரிய பிரச்சனையாக கிடக்கு வயலுக்கு இதுக்கு வயல் கிட்டத்தட்ட இல்லைண்டா நான் நினைக்கிறேன் முந்நூறுக்கு மேலே வரவேன் என்ன மிச்சம்.
ஏக்கர் வயல்வெளி இதுக்கு இருக்கு ஐயா?
நான் இப்போ எங்கட ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள இதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன், முந்நூறு ஏக்கரை. மீதி மிச்சம் அங்கால என்ன விளங்குதோ?
ஆ அங்கேயும் இருக்கு ஆ இவ்வளோ இவ்வளோ இடமுமே இந்த இந்த இவ்வளோ வயலுமே இந்த முறை நாசம் தானே என்ன?
மீதி எல்லாம் நாதம் இப்போ தான் தலை நிமிந்து சாடையாக தூக்குது. திருப்பி இதுக்கு உரத்தை போட்டுக்கிட்டு நாங்கள் ஓரளவு உஷாராக காட்ட அடுத்த வெள்ளம் வந்தால் ரைட் சரியாங்கோ, வேற ஒன்றும் சிக்கலாக கட்டம்.
அடுத்த
இப்போ நாங்களெல்லாம் சும்மா வயல் செய்யலை, பேங்க் வழியாக எங்களுக்கு லோனுகள் இருக்குது அந்த லோனெல்லாம் சரியாக ஆறு மாதத்துக்கு அறுவடை செய்து அந்த டே டேட்டுக்கு கொண்டு கட்டணும் இந்த காலத்தில் தண்ணி வீட்டுக்குள்ளே.
லோன் இருக்கு. கட்ட உங்களோட பையனுக்கு
ஓ, இந்த மானு இந்த அளவு தண்ணி முழுகி கொண்டு நிற்கிறார். போன் ஒரு தொடர்பும் இல்லை, ஒரு இடத்துலையும் வேலை செய்ய இல்லை. இந்த நேவிக்காரர் தான் வந்து எங்களை ஆ- ஆமி ஆ- ஆமிக்காரர் இந்த இந்த ஏரியா ஆமிக்காரர் அனுப்பி நேவி அனுப்பி தான் போட் விட்டு எங்களை ஏற்றுனது.
நாங்கள் வந்து இந்த ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அவங்களோட வீடு, வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியை பார்க்குறதுக்கு என்னென்னு சொன்னால் இதில் வந்து சும்மா சாதாரணமாக ஒரு சைக்கிளில் கூட ஓட முடியாது.
ஓ, சைக்கிள் உ- ஓ இடம் இல்லை.
சைக்கிள் ஓடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு இதே இல்லை, வழியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் அந்த இந்த ரோட்டை.
இல்லை இல்லை நிலைமையே பாருங்க.
ரோட்டு நீளத்துக்கு இப்படி தான் இருக்கு என்ன?
ஐயோ கடவுளை, ரோடு பாருங்க ரோட்டை.
ரோட்டு நீளத்துக்கு. ஐயோ.
நாங்கள் முன்னுக்கு வந்து காவேரி ரோட்டில் நின்று மெயின் ரோட்டில் நின்று சிரிச்சு கதைச்சு கும்மாளம் போட்டுட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
இது ம்.
அப்படியே பொழுதுபோக்காக வந்து செய்துட்டு போகிறார்கள் இருக்கிறாங்க. என்னுடைய வேதனை தாங்க தான் உங்களை உள்ளே ஓடி கொண்டு வரேன்.
எவ்வளோ நேரம் இப்போ நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது இருபது நிமிஷத்துக்கிட்ட நடந்து கொண்டிருக்கிறோம்.
நடந்தது நீங்கள் ஓ, பாருங்க. ஓ, இந்த குத்தியை கொண்டு வந்திருக்காங்க, தண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க.
ஆ, இந்த குத்தி மிதந்து வந்ததா?
இந்த குத்தி தண்ணிக்குள்ள வந்ததுன்னா எங்கேருந்து வந்திருக்குன்னு எனக்கே தெரியாது குத்தி வந்திருக்கு.
ஐயோ ம் ஐயாண்ட வீட்டுக்கு தான் போகிறோம்
இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுங்க, இதெல்லாம் எடுங்க. நான் அங்கேருந்து உங்களை மெனக்கட்டு இங்கே கூட்டி கொண்டு வரல. பாருங்க நிலைமையை, பாஞ்ச தண்ணியை பாருங்க.
வீட்டுக்கு முன்னுக்கூடிய பாஞ்சு அரிச்சு கொண்டு போயிருக்குது எல்லாத்தையும்.
அடுத்த பாருங்க, இந்த தண்ணிக்குள்ள இந்த தண்ணி பாஞ்சது.
ஆமாம் ட்ரெஸ்ஸு
இந்த தண்ணி பாஞ்சது உள்ளுக்கு மனுஷி பிள்ளைகள் நான் உள்ளுக்கு.
ஆ
ஆ. ஒரு தொ- ஒரு தொடர்பும் இல்லை எனக்கு, எந்த விதமான தொடர்பும் இல்லை.
ஐயோ, எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து ஒருத்தருக்கும் கால் பண்ண முடியாம போயிட்டு இங்கால.
ரெண்டு பகல் ஒரு இரவு இருந்தேன் நான் இதுக்குள்ள.
ஆ.
ஒ- ஒரு அடுத்த நாள் விடிய போகிறது கடையில் தண்ணி ஓஹோன்னு வந்துட்டுது.
சாப்பாடு ஐயா?
சாப்பாடெல்லாம் சும்மா அங்கே பொடியலை பிளேட் வழி அங்கே இங்கே எடுத்து ஏற்றி வச்சு போட்டு ஒரு இது போட்டு தான் பொடியலுக்கு சமைச்சு கொடுத்தோம். ஒரு நாள் தான் சமைச்சாங்க இப்ப சமைக்கிற எங்கே நாங்கள் தண்ணிக்குள்ள போக போகிறோன்ற முடிவு எடுத்துட்டோம்.
ஆ.
அப்படி ஒரு நிலைமையில தான் இருந்தது. கிணற பாருங்க, கிணறெல்லாம் ஃபுல்லாக மூடிட்டுது இல்லைம்மா
இதெல்லாம் இந்த வெள்ளம் தான் கொண்டு வந்து விட்டுருக்குது இப்படி.
ஆ.
இந்த தண்ணி ரெண்டு அடையாளம் இன்னும் பார்த்தேன் ஏன்னா ஐயா?
அது ம் தண்ணின்ற அடையாளம் இன்னும் இந்த அடையாளத்தை பார்க்க தெரியும்.
இந்த
இதே அளவு தண்ணி உள்ளுக்கும் வந்துட்டு.
நடந்து போய் கொண்டிருக்கிறோம், சரியா காலேஜ் போயிட்டேன் நான். அந்த மோட்டர் சைக்கிள் இல்லை, இது சைக்கிள் உருட்டி கொண்டு வரதும் கஷ்டம் இதுக்குள்ள.
சரி ஒன்றுமே செய்யலாம்.
இதெல்லாம் அவ்வளோ பெரிய பள்ளங்களா என்ன?
ஓ
எல்லாம் இரவு நடந்து வரைக்கும் வெள்ளம் நிற்க இல்லை, யாராவது வயசானவங்க மாட்டிட்டாங்கன்னா என்ன?
கதை ச- கதை சரி.